அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி, இன்று ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, எந்த வயதில் உதவி செய்ய வேண்டும்? அருமை நண்பர்களே, பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயதான பிறகு உதவி செய்யலாம், நிறைய பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் உதவி செய்யலாம், பிற்காலத்தில் உதவி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் அப்படி நினைக்கும் போது அப்படி நினைக்கும் போது நாம் இருக்கணும். நாம் இல்லாமல் போயிட்டா உதவி செய்ய முடியாமல் போயிடும். அதனால உதவிங்கிறது எப்போ செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போவே செய்ய தொடங்கிடணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, என்னுடைய நண்பர் சங்கரநாராயணன் சமீபத்தில் ஒரு காணொலி அனுப்பிச்சிருந்தார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டையில் ஒரு இளைஞர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு இறந்த உடலை வைத்திருக்கிறார்கள். எடுத்துட்டு போகிறதுக்கு எந்த வண்டியும் வரலை, கிடைக்கல அப்படின்னு தவிக்கிறாங்க. உடனே என்ன செய்கிறார் அவர்னா, பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மகிழுந்து வாங்குறார். வாங்கி அந்த இறந்த உடலை அவங்க தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறார். அன்னைக்கு உதவி செய்ய ஆரம்பித்தவர் ஐம்பது ஆண்டுகளாக இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் வாங்கின வண்டியோட எண் ஐநூற்றி பதினஞ்சு. அவரோட பேர் வந்து கணேசன். அவர் இன்னைக்கும் ஐநூற்றி பதினஞ்சு கணேசன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவருக்கு வந்து இப்போ ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தமிழா தமிழா விருது கொடுத்து மிகப்பெரிய பாராட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி உதவி செய்கிற காலத்திலலாம் அவர் யாருமே பாராட்டல. அவருடைய மனைவி கூட சொல்லுவாங்களாம், சொந்தக்காரங்களே நல்லது கெட்டது கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் இறந்த உடம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, எல்லாருக்கும் சேவை செய்கிறீங்க, கர்ப்பிணி பெண்ணுக்கெல்லாம் சேவை செய்கிறீங்க, வீட்டில் கூட விசேஷத்துக்கு கூட இருக்க மாட்டாராம், உடனே போயிடுவாராம் உதவி செய்கிறதுக்கு. ஆனால் அப்போ கூட அவர் சொல்லுவாராம், நாம் உதவி செய்கிறோம், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நமக்கு மதிப்பு வரும், நீ கவலைப்படாதேன்னு சொல்லுவாராம். இப்போ உலகமே அவரை பாராட்டுது. அப்போது அவர் நம்ம சின்ன வயசாக இருக்கிறோம், பின்னாடி உதவி செய்யணும்னு நினைக்கல, ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு பெரிய பேரும் புகழும் இப்போ கிடைக்குது. அப்போ உதவிங்கிறது இப்போதான் செய்யணும் அப்போதான் செய்யணும்னு இல்லை, எப்போ செய்யணும்னு ஒரு மனிதனுக்கு தோணுதோ அப்போவே செய்ய தொடங்கிடணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணைங்கிறார். அன்றறிவாம் என்னதுன்னா, அன்னை செஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு செஞ்சுக்கலாம், பிற்காலத்தில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காம அறம் செய்க, எப்போ தோணுதோ அப்பவே செஞ்சிடணும். ஏன்னு கேட்டால் மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை, அதாவது நமக்கு ஒரு அழிவு வரும்போது பிற்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய துணையாக அது வந்து நிற்கும் அப்படிங்கிறார். ஆகவே சேவை செய்யணும், உதவி செய்யணுங்கிறதுக்கு வயது இல்லை. எப்போது நினைக்கிறோமோ அப்போது செய்ய வேண்டும், எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் உயர்ந்த தத்துவம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.